நாம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, மார்கழி மாசத்துல மஞ்சளோட மகிமை. மார்கழி மாசம்னாலே ஒரு குளிர், நல்ல குளிர் டைம். இந்த குளிர் டைம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் வந்து எல்லா நோயும் வேகமாக சுட் ஆகும், எல்லா வைரஸும் வேகமாக சுட் ஆகும். இப்போ ஒரு இடத்துல ஒரு ஆளுக்கு லைட்டா தும்முனா போதும், அந்த இடத்துல எல்லாருக்குமே வேகமா வந்து சளியோ காய்ச்சலோ வேகமா சுட்டாரு அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இந்த மாதிரி டைம்ல தான் ஆன்டிபயோட்டிக் வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஆன்டிபயோட்டிக் தான் நம்ம மஞ்சள். நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக், உடம்புக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கொடுக்காது. ஓகே, இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம்? நார்மலாக பார்த்தா லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நாரி அவங்க நேச்சுரலாகவே ஒரு கொஞ்சம் எதிர்ப்பு சக்தி கம்மி. அவங்க அதனால அவங்க உடம்பு ஃபுல்லாக எப்பவுமே மஞ்சள் பூசுனாங்க. அவங்களுக்கு ஓகே. எப்போவுமே இந்த டைம் லேடிஸ் மேக்ஸிமம் மஞ்சள் தேய்ச்சி குடிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பசங்க, நீங்க யூஸ் பண்ற சாப்பாட்டுல பால்ல லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் போட்டு குடிங்க. ஏன்னா அந்த டைம்ல வந்து ஆன்டிபயோட்டிக் உடம்புக்கு ரொம்ப முக்கியம். வேகமா சளி பிடிக்கும், வந்துச்சுன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் படுக்க போடுறோம். ஸோ எல்லாரும் எல்லாரும் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் ரெண்டுமே மேக்ஸிமம் பாலில் இந்த மஞ்சள் போட்டு குடிங்க. ஓகே, இது போக வந்து காக்லிங் லைட்டாக வந்து இந்த தொண்டை லைட்டாக சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு சுடு நீரில் மஞ்சள் போட்டு குடிச்சுன்னா அந்த தொண்டையில் உள்ள வைரஸ் இப்போ வெளியே போயிட்டு இருந்தால் லைட்டாக காக்லிங் பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு உடம்புக்கு வந்து ஒரு சளியோ எதுவுமே வராது. சப்போஸ் சளி இருந்தால் கொஞ்சம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் போட்டு ஆவி பிடிங்க, அது ஒரு ஆன்டிபயோட்டிக், இது ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி, நம்ம நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பாத்திரத்தை வச்சிருப்போம், பாத்திரமோ ஒரு பிளாஸ்டிக் குடத்துல எதில் வச்சிருப்போம். அதனால அந்த தண்ணி என்ன ஹீட்டு, அது கூலிங், அந்த அந்த டெம்பரேச்சர் இருக்கும், வேகமாக கூலிங் ஆகி சின்ன சின்ன வைரஸ் நுண்ணுயிர்கள்லாம் வேகமாக வளரும். நீங்க அதனாலதான் தண்ணி மாத்தினா மாத்தி குடிச்சா உங்களுக்கு சேராதும்பாங்க. ஆக்சுவலாக ரீசனாக தான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு என்வரன்மெண்ட்ல ஒவ்வொரு தண்ணி வந்து ஒவ்வொரு விதத்துல இருக்கும். ஸோ லைட்டா மஞ்சள் நீங்க உங்க வீட்டில் இருக்கிற இடத்துல லைட்டா ஸ்பிரிச் அளவுக்கு மஞ்சள் போட்டாலும் அந்த ஆன்டிபயோட்டிக் வந்துடும், அந்த நுண்ணுயிர்கள் இருந்தால் செத்து போயிடும். ஸோ இது போக உங்க வீடை சுத்தி மஞ்சள் பொடி லைட்டா தூவி விடுங்க. முன்னாடி காலத்துல கோலம் போடுறப்ப லைட்டா மஞ்சள் சேர்த்து போடுவாங்க. ஏன்னா அந்த காத்துல சுத்துற இதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மஞ்சள் லைட்டா வீடை சுத்தி போடுங்க. இப்போ குளிக்கிறப்ப லைட்டா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சீங்கன்னா உடம்பு நல்லது. சாரி, மஞ்சள் லைட்டா தண்ணியில போட்டு குடிங்க பசங்க, பொம்பளை பிள்ளைங்க தேய்ச்சி குடிங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.